அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது ரொம்ப முக்கியமான பதிவு, இதை கடந்து போயிட வேணாம். இன்றைக்கி நடத்தி நடந்து கொண்டு இருக்கிற இந்த டிஜிட்டல் திருட்டு, இணைய வழி குற்றங்கள் அல்லது நம்முடைய பணத்தை நமக்கே தெரியாமல் திருடுற இந்த போக்குலேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா அந்த பதிவு அவசியம் கேளுங்க. இது ஒரு உண்மை பதிவு. ஒரு இசேவை மையம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அழைப்பு வருது. அந்த அழைப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் கடைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மருத்துவமனையிலேருந்து பேசுகிறேன், நான் டாக்டரு, எனக்கு ஒரு அவசரமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய் மணி ட்ரான்ஸ்ஃபர் செய்யணும், அதுக்கு நீங்கள் வந்து உதவி செய்யணும், என்னுடைய செவிலியர் என்னோடய நர்ஸு வந்து அமௌண்ட்டை கொண்டுக்கிட்டு உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துக்கிட்டு இருக்காங்க, நான் சொல்கிற அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் அமௌண்ட்டு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு நம்பிக்கையில் அந்த இசேவை மையம் நடத்துகிறவர் அந்த பணத்தை வந்து அந்த அக்கௌண்ட்டில் போட்டு விடுறாரு. பத்து நிமிஷம் ஆகுது, பாஞ்சு நிமிஷம் ஆகுது, இருபது நிமிஷம் ஆகுது, அந்த நபர் வரல. மறுபடியும் அவர் வந்து அந்த சம்மந்தப்பட்ட நம்பருக்கு மெசேஜ் அனுப்புகிறாரு. அந்த மெசேஜுக்கு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் வருது. ஆனால் பணம் கொண்டுட்டு வரல. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு பணம் வராததுக்கான, ஆனால் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஃபோன் போகலை, ஃபோன் வந்து not reachable, currently busy, சுவிட்ச் ஆஃப், இந்த மாதிரியான ரீசன் வருது. அவர் கொடுத்தார் இல்லையா பணம் அனுப்பிச்சுடுவார் அக்கௌண்ட் நம்பர், அந்த அக்கௌண்ட் நம்பர் எந்த வங்கி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அது பக்கத்தில் இருக்கிற ஒரு வங்கியோட அக்கௌண்ட் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. அந்த அக்கௌண்ட்டு யார் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி bank இல் போய் நம்ம விசாரித்தோம் அப்படின்னம்னா, நீங்கள் வந்து இந்த அழைப்பை ஏற்றிருக்கக்கூடாது, நீங்கள் தவறான நம்பருக்கு பணம் அனுப்பிட்டீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அக்கௌண்ட் நம்பர் அந்த வங்கியில் இருக்குது. நம்ம போய் அந்த கம்ப்ளைண்ட் பண்ணி இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நம்ம அனுப்பின பத்தாயிரம் ரூபாயில மூவாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து செலவு பண்ணிட்டாங்க. அந்த அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறோம். அதுக்கப்புறம் காவல்துறையில் இது சம்மந்தமாக புகார், இணைய வழி புகார் கொடுக்குறோம். நம்ம எந்த வங்கி மூலமாக அந்த பணத்தை அனுப்புகிறோமோ அந்த வங்கியில் ஒரு கம்ப்ளைண்ட்டு இது பண்ணுறோம். இன்றைக்கி மணி டிரான்ஸ்ஃபருங்கிறது எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு இயல்பான நடைமுறை ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் உங்கள் கையில் தொகையை வாங்காமல் நீங்கள் எந்த மணி டிரான்ஸ்ஃபரும் செய்யாதீங்க, கடை வச்சுருக்கீங்கன்னு சொல்கிறது. இன்னொன்று, நான் இவங்க வந்து மிகப்பெரிய அளவில் தொழில்நுட்ப உதவியோடு வேலை செய்கிற இந்த குழு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. என்ன அப்படின்னா, இப்போ உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரி மொத்தமாக எப்போலாம் தொகை வருது அப்படின்னு பார்த்துட்டு அந்த மாதிரி நபர்கள் தான் இவங்க வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இந்த அழைப்பு அழைப்பு வந்து அந்த இசேவை மைய உரிமையாளருக்கு வர்றதுக்கு முன்னாடி இன்னொருத்தருக்கு அந்த அழைப்பு போயிருக்குது. அவர் வந்து நாங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதில்ல, நாங்கள் வந்து இன்னொரு நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க, அவங்க மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்கன்னு சொல்ல, அவங்க இன்னொரு நம்பருக்கு அவங்க இந்த இசேவை மையத்தை தொடர்பு கொள்ளுறாங்க. தொடர்பு கொண்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் உங்களுடைய அந்த சொந்தக்காரரை கூப்பிட்டு அவர் தான் அந்த நம்பர் கொடுத்தாரு, நீங்கள் பண்ணிவிடுங்க, ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ தொகை அப்படின்லாம் பேச்சுவார்த்தை நடக்குது. இவங்க தன்னுடைய கடைக்கு அருகில் இருக்கிற மருத்துவமனை, மருத்துவமனையில் இருக்கிற மருத்துவர் அப்படிங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் இவங்க வந்து தொகையை அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த தொகை வந்து யா யாருக்காக அனுப்பப்பட்டது அப்படிங்கிறது தெரிஞ்சாலுமே கூட யார் இந்த வேலையை செஞ்சாங்க அப்படிங்கிறது இன்னும் கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. அது இல்லாமல் இப்போது சம்மந்தப்பட்ட அவங்க ரேண்டமாக கால் பண்ணுறாங்க, எப்படியோ ஃபோன் நம்பர் எடுத்து பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இப்போ ஃபோன் வருது அப்படின்னா உங்களை சுற்றி அவங்கள உங்களை வந்து நெருக்கமான உங்களுக்கு உங்களுக்கு நெருக்கமானவங்களாக காட்டுறதுக்காக உங்களுடைய மொபைல் டவர் எங்கே லொக்கேஷன் இருக்குதோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற முக்கியமான பெரிய அலுவலகங்கள் இதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அதுக்கு அவங்க பிரத்யேகமாக ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பாதிக்கப்பட்ட இந்த கடைக்கு சுற்றி மிக அருகாமையில் அவங்க குறிப்பிட்டு பேசிய அந்த மருத்துவமனை, அந்த பெயரிலான மருத்துவமனை அமைஞ்சிருக்குது. இப்போ யாருடைய பெயரை சொன்னால் யாருடைய பேரை சொன்னால் நம்புவாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போது நம்ம வந்து ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருக்கிறோம். முதல் தளத்தில் நம்ம நமக்கு நெருங்கிய நண்பர் இருக்கா, நம்ம ஒரு ஏழாவது தளம் எட்டாவது தளத்தில் இருக்கோம்னு வச்சுக்கோங்க. முதல் தளத்தில் இருக்கிறவர் வந்து அவர் அவர் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க இல்லையா, அவருடைய எண்ணிலிருந்து அவரே வேறொரு எண்ணிலிருந்து கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்றாரு. கூப்பிட்டு உங்கள்கிட்ட உதவி கேட்குறாரு. இப்போ வந்து எனக்கு ஒரு அவசரமாக பணம் தேவைப்படுது, பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சரி நண்பர் கேட்குறாரு, என்ன அவசரமாக என்னமோ தெரியலன்னு சொல்லி பணத்தை வந்து அனுப்புறீங்க அப்படின்னா அந்த அது வந்து சரியான நபருக்கு போய் சேருதா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அதை உறுதி செஞ்சுக்கங்க. இல்லைன்னா பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்குவீங்க. இந்த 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 பண திருட்டு ஒரு அலைபேசி மூலமாக, யூபிஐ பரிவர்த்தனை மூலமாக, அல்லது அவங்களை அனுப்புகிற ஒரு லிங்கை தொடுவதன் மூலமாக, ஒரு ஷாப்பிங் ஆஃபர் மூலமாக, அல்லது நீங்கள் நீங்கள் வந்து உங்களுடைய யூபிஐ பேமெண்ட்டை பயன்படுத்தும் போதோ ஏ எக்கச்சக்கமான வழிகளில் இன்றைக்கி பணத்தை திருடுறதுக்கான கும்பல்கள் புது புது தொழில்நுட்பத்தோடு புது புது யுக்திகளோடு உங்களை சுற்றி இருக்கிறாங்க. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம ரொம்ப அவேர்னஸாக இருக்கிறோம், விழிப்புணர்வாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்படி இல்லை. நம்மை விட நூறு மடங்கு விழிப்புணர்வாக நம்ம ஏமாற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். அப்படி உங்கள் பணம் ஏதேனும் நீங்கள் இழந்தால் உடனடியாக இது குறித்து சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு புகார் அளிக்க அல்லது வங்கிகளுக்கு அணுக நீங்கள் எவ்வித காலதாமதமும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவுடைய நோக்கம். மற்றும் ஒரு விழிப்புணர்வு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.